துடிப்புமிக்க துளாராசிக்காரர்களே, அனைவருக்கும் எங்களது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சோபகிருது வருஷத்தை முடிச்சுட்டு குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய வருஷத்தில் வந்திருக்கோம். இந்த புதிய வருஷம் துலா ராசிக்காரர்களுக்கு எந்த வகையில் இருக்க போகிறது, என்ன செய்ய போகிறது, வாழ்க்கை எப்படியெல்லாம் நாம் அனுபவிக்க போகிறோன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கீங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். துலா ராசிக்காரர்கள் பொதுவாக துலா ராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்து ஒரு எண்ணங்கள், செயல் எல்லாமே வந்து துடிப்பாக இருக்கும். எப்போயுமே தன்னம்பிக்கையோடு வாழக்கூடியவங்க, பொதுநலவாதிங்க, ஊருக்காக உழைக்கிறவங்க, தன்னை பற்றி யோசனை பண்ணாமல் மற்றவங்களுக்காக வாழக்கூடியவங்க, நீதி நேர்மை நியாயத்தோடு நடந்துக்கிறவங்க துலா ராசிக்காரங்க. சொந்த இடத்த விட்டு வெளியில் சாதிக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு அதிகமாக போகணுன்னு துடிக்கிறவங்க துலா ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது, புது வருஷம் குரோதி வருஷம் என்ன செய்ய போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே வருஷத்துடைய ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு சில விதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான வருஷம்தான் இந்த வருஷம். ஏற்புடைய வருஷமாக தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகிறது. அது உங்கள் வாழ்க்கையில் சில விதமான தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஆரம்பத்துலேருந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது உங்களுக்கு மனசு உறுத்துற மாதிரி ஒன்று இருக்காது. அதாவது எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் தடுங்கலாக இருக்கும். அதிக எதிர்பார்ப்போடு செய்யக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எடுக்கிற முயற்சிகள் வீணாக போகிறதுக்கு வாய்ப்பில்லை. அதாவது ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்து பண்ணுற வேலை உங்களுக்கு ஐநூறு ரூபாயில் தான் முடியும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்க போகிறது. அதனால் இந்த வருஷத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் கண்டிப்பாக பலிக்கும், ஆனால் குறைவாக பலிக்கும் அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நேரத்தில் புது முயற்சிகள், தொழில் முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி போட்டு வச்சுடுங்க. ஏன்னா செய்கிற வேலையை இப்போ நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. புதுசாக நம்ம இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான நேரம் தான் இப்போ உங்களுக்கு இந்த வருஷத்தில் கிடைக்க போகிறதில்ல. மற்றபடி உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலியமாக சில விதமான தொந்தரவுகள் இந்த வருஷத்தில் இருக்குன்றதுனால நீங்கள் எந்த முடிவு பண்ணாலும் உங்களுடைய சுய முடிவாக எடுத்து பண்ணுங்கள். மற்றவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு எதிர்ப எடுபடாத போயிடும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய அம்சமாக நீங்கள் எதனா செய்யணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இந்த வருஷத்துடைய ராஜாவாக இருக்க போகிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களுக்கு என்றைக்குமே தொந்தரவு பண்ண மாட்டார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ராஜாவாக இருக்கிற செவ்வாய் இந்த குரோதி வருஷத்தில் உங்களுக்கு செயல்முறை வடிவங்களை கொடுக்க போகிறார். செயல்முறை வடிவம்னா நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்றதுக்கான அடித்தளம் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதனால் திட்டமிட்டு செய்யும் செயல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து இந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும். அந்த மாதிரி திட்டம் போடாமல், முன்னெச்சரிக்கை இல்லாமல், முன் யோசனை இல்லாமல் நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் தாறுமாறாக போயிடும். அதனால் திட்டமிட்டு செய்கிற எந்த செயலும் உங்களுக்கு கரெக்டாக முடியறதுக்கு சந்தர்ப்பம் இந்த வருஷம் கொடுக்க போகிறது.
எண்ணிய எண்ணங்கள் நிச்சயமாக நடக்கும். ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால் கூட அது உங்களுக்கு மனசை உறுத்துற மாதிரி இருக்காது. உங்களுடைய தொழிலில் இருந்த சில விதமான கசப்பு இந்த நேரத்தில் மறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். கடன் பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக தொந்தரவு கொடுக்கறதுக்கு இல்லை. அதே மாதிரி உடல்நிலை பாதிப்பில் இருந்த சில பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் குறைஞ்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புதுசாக எதனா வீடு கட்டணும், புதுசாக மனம் வாங்கணும்னு நினைக்கிற துளாராசிக்காரர்கள் இந்த குரோதி வருஷம் கண்டிப்பாக அதற்கான சந்தர்ப்பங்களும் கொடுக்கும். அதாவது இந்த நேரத்தில் மனை வாங்குவதற்கோ அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக கொடுக்குமே தவிர அதில் அதிக முதலீடு போட்டு இப்போதைக்கு, அதாவது ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் குறைவு அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் மனம் தளராத உங்களுக்கு வந்து ஏதோ பின்பக்கம், அதாவது மனசை உறுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் வேதனையோடு நீங்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த சோதனைகள்லாம் தாண்டி சாதனை செய்யக்கூடிய வருஷம்தான் இந்த குரோதி வருஷம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துடைய பிற்பகுதி, அதாவது புரட்டாசி மாதத்துலேருந்து ஒரு தை மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணங்கள் மறுபடியும் சிறப்பாக அடையும். ஏன்னா என்னடா வருஷம் ஆரம்பத்தில் நம்ம கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தோமே, ஏதோ ஒரு தொந்தரவு இருந்தோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தவங்களுக்கு பிற்பகுதிலேருந்து உங்களுக்கு சிறப்பான எண்ணங்கள் செயல்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஆரம்பத்தில் சறுக்கலோடு இருக்கிற துளாராசிக்காரங்க பிற்பகுதியில் ஒரு செழிப்பான ஒரு அம்சத்துக்கு வரப்போகிறீங்கன்னு தான் உண்மை. மற்றபடி உங்களுடைய சுபகாரிய நிகழ்ச்சிகள், திருமண காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகும். குழந்தை பாக்கியத்துக்கு ஏக்கமாக இருக்கிற துளாராசி தம்பதிகளுக்கு புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய கொடுக்கும். தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகம்ன்றதுனால இந்த வருஷம் உங்களுக்கு வீறுநடை போடக்கூடிய நல்ல வருஷமாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக கொடுத்துருக்கு. அடுத்தபடியாக இந்த துளாராசியில் இருக்கிற பெண்கள், கண்டிப்பாக துளாராசி பெண்கள் என்றைக்குமே கௌரவ குறைச்சலோடு இல்லாமல் ஒரு கௌரவமான வாழ்க்கையை நடத்தணும்னு ஆசைப்படுறவங்களாக இருப்பாங்க. வீட்டை அலங்காரமாக வச்சுருக்கணும். அதே மாதிரி அதிகாரத்துவமாக அந்த வீட்டை ஆளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க துளாராசிக்காரர்கள். ஆண்களையே, அதாவது கணவனையே தன் கண்ட்ரோலில் வச்சுக்கிற அமைப்பில் இருக்கிறவங்க தான் துளாராசி பெண்கள். அப்படிப்பட்ட துளாராசி பெண்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அந்த வேலையில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிற துளாராசி பெண்கள் குடும்ப தலைவிகளுக்கு வீட்டு வேலைகள் கொஞ்சம் பலுவாக இருக்கும். அதனால் மன ரீதியான சில பாரமும் உடல் ரீதியான சில பிரச்சனைகளும் இந்த வருஷத்தில் துளாராசி பெண்களுக்கு இருக்கிறதுனால அவங்க முடிஞ்ச அளவுக்கு தெய்வீக வழிபாடுகளை மனசை செலுத்திட்டிங்கன்னா எந்த தொந்தரவு உங்களுக்கு இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடையாது. துளாராசியில் பிறந்த மாணவ செல்வங்கள் உங்களுக்கு மேன்மையான கல்வி, மேல் படிப்புக்கான எண்ணம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். எப்போவுமே நீங்கள் வந்து வெளியில் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூருக்கு போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள். அதனால் உங்களுடைய படிப்பை வந்து அந்த திசையில் தான் நீங்கள் செலுத்தியிருப்பீங்க. அதனால் உங்களுடைய மேல் படிப்பு, அதே மாதிரி மேல் படிப்புக்கான சில முயற்சிகள் இந்த வருஷத்தில் கொஞ்சம் சின்ன சறுக்களோடு தான் இருக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வருஷத்துடைய முற்பகுதியில் இருந்த சில பிரச்சனைகள் வருஷத்துடைய பிற்பகுதி அது மாறி உங்களுக்கு மதிப்பெண் அதிகமாக கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த புதிய வருஷம் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு மேன்மையான வருஷம் அப்படின்னு சொல்கிறத விட அவங்களுக்கு சிறப்பான அனுபவத்தை கொடுக்குற வருஷமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன மன வருத்தத்தோடு தான் அது நடந்துக்கிட்டே இருக்குமே தவிர அந்த மன வருத்தத்தை அதையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் சிறப்பாக நடக்குன்ற நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோடு நீங்கள் செய்தீங்கன்னா இந்த வருஷம் குரோதி வருஷம் துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு செழிப்பான வருஷமாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். உங்களுக்கு இந்த வருஷத்தில் புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த மாதத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்கழி மாதம், பங்குனி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், இந்த நாலு மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால் இந்த மாதத்தில் சில புது முயற்சிகளை எடுங்க, சுபகாரிய நிகழ்ச்சிகளை எடுங்க. அதே மாதிரி மற்றவங்களை நாடி எதனா செய்யணும்னு ஆசைப்பட்டால் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரத்துவமான சம்பந்தப்பட்ட சில விஷயங்களில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டே இந்த மாதத்தை நல்ல மாதமாக எடுத்துக்கோங்க. மற்றபடி துளாராசிக்காரர்களுக்கு வருஷத்துடைய ஆரம்பம் கொஞ்சம் சறுக்கலாக இருந்தாலும் வருஷத்துடைய பின்பகுதி உங்களுக்கு மேன்மையை கொடுக்குற வருஷமாக இருக்கிறதுனால இன்பமும் துன்பமும் கலந்து இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கிறதுனால வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு இருங்க, ஜெயிக்கணுன்ற வெறியோடு இருங்க. சோர்வை மறந்துட்டு சுகமான வாழ்க்கைக்கு இந்த வருஷத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கை இந்த ஒர்க்கு வெற்றியாக இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு புதுமையான வருஷமாக இருக்குன்றது தான் உண்மை. துளாராசிக்காரர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டை தெரிவிச்சுக்கிட்டு நன்றியோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஜோதிடர் சிவகுமார், வாலாஜாபேட்டை. நன்றி, வணக்கம்.